இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஒன் டே vlog தான் பார்க்க போகிறோம். காலையிலே அக்கா வீட்டு மரத்துல இருந்து இளநீலாம் பறித்தாங்க. பறித்ததில் எல்லாருமே வெட்டி குடித்தாச்சு. நானும் அம்மா மட்டும் குடிக்கல. அதனால் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வெட்டி கொடுத்துருந்தாங்க. இளநீலாம் நல்லா குடிச்சு முடித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியம் சாப்பாடுக்கு சிக்கன் எடுத்திருந்தாங்க. மூணு கிலோ சிக்கன். அதில் ஒரு கிலோ சிக்கனை வந்து தனியாக எடுத்துகிட்டு இருக்கோம் தந்தூரி செய்கிறதுக்காக. பெரிய பீஸாக செய்யாமல் சின்ன சின்ன பீஸாக தந்தூரி செய்யலான்னு தனியாக எடுத்து மசாலா போட்டு வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கோம் சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு. ஒரு பிளேட்டில் இளநீல உள்ள வழுக்கையும் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் வெட்டும் போதே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருக்கலான்னு. இன்றைக்கி எங்கள் அக்கா என்ன சமையல் பண்ண போகிறாங்கன்னா white rice, chicken gravy. Chicken கிரேவிக்கு வந்து சின்ன வெங்காயம் வெட்டி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சு மதியம் சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் ரவுண்டு கட்டி நாங்கள் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். எங்கள் அம்மா மட்டும் அப்பளம் சாப்பிட்றாங்க. அவங்க வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. வாழை இலையில தான் சாப்பிட்லான்னு நினச்சிருந்தோம். ஆனால் வாழை இலை வந்து புது கயிறு எங்கள் அத்தான் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. என் சின்ன பையன் வந்து ஊஞ்சல் கட்டி தாங்கன்னு கேட்டிருந்தான். அதனால் மாமரத்தில் வந்து எங்கள் அக்கா பையன் வந்து ஏறி இருக்கான் ஊஞ்சல் கட்டுறதுக்காக. எங்கள் அத்தான் வந்து அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க கயிறை மேலே போட்டு கட்டுறதுக்கு. ஒரு வழியாக கட்டி முடிச்சாச்சு. இதுக்கு வந்து கட்டை வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க எங்கள் அத்தான். அதில் இருக்கிற கட் கட்டை வந்து யூஸ் ஆகாது, சும்மா தான் வச்சுருக்கு. அதனால் எங்கள் அத்தான் வந்து தென்னை மரத்தில் உள்ள மட்டையை வெட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பெரிய பையன் கொஞ்ச நேரம் விளையாடினா. அதுக்கப்புறம் எங்கள் அத்தான் செஞ்ச அந்த மட்டை வந்து ரெடி ஆகிட்டு அதை வச்சு என் சின்ன பையன் அதுக்கப்புறம் உட்காந்து வந்து ஆடிட்டு இருந்தான். இந்த மாதிரி யாரெல்லாம் வீட்டில் ஊஞ்சல் கட்டி ஆடுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஈவினிங்காக பார்த்தோன்னா இந்த மசாலாலாம் தடவி தந்தூரிக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தல, அதை வந்து வெளியுள்ள விறகடுப்பில் எங்கள் அக்கா வந்து பொரிக்க ஆரம்பித்தாங்க. இதே நம்ம தந்தூரி வந்து வெளியே கடையில் வாங்கினோன்னு வைங்களேன், சின்ன பீஸாக தான் இருக்கும், விலையும் அதிகமாக இருக்கும். இதுனா நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பொரிச்சோம்னா அதே டேஸ்ட்டு இருக்குது. இதுக்கப்புறம் நாங்கள் நைட்டு வந்து கச்சேரி பார்க்க போயிட்டோம். அதோட வீடியோ வந்து இது கூடவே நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள்.
அதை நான் உனக்கு மட்டும் காட்ட போறேன். நம்ம.